ஒன்று கொரிந்தியர் ஐந்து. உங்களுக்குள்ளே விபசாரம் உண்டென்று பிரசித்தமாய்ச் சொல்லப்படுகிறதே. ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்துக்கொண்டிருக்கிறானே, அது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபசாரமாயிருக்கிறதே. இப்படிப்பட்ட காரியங்கள் செய்தவனை நீங்கள் உங்களைவிட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இறுமாப்படைந்திருக்கிறீர்கள். நான் சரீரத்தினாலே உங்களுக்குத் தூரமாயிருந்தும் ஆவியினாலே உங்களோடேகூட இருக்கிறவனாய், இப்படிச் செய்தவனைக்குறித்து நான் கூட இருக்கிறதுபோல, நீங்களும் என்னுடைய ஆவியும் தமது கர்த்தராகிய இயேசுகிறிஸ்துவின் அதிகாரத்தோடே கூடிவந்திருக்கையில், அப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராகிய இயேசுகிறிஸ்துவின் நாளிலே இரட்சிக்கப்படும்படி, மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசுகிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனைச் சாத்தானுக்கு ஒப்புக்கொடுக்க வேண்டுமென்று தீர்ப்புச்செய்கிறேன். நீங்கள் மேன்மை பாராட்டுகிறது நல்லதல்ல. கொஞ்சம் புளித்தமா பிசைந்த மா முழுவதையும் புளிப்பாக்குமென்று அறியீர்களா? ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாயிருக்கிறபடியே புதிதாய்ப் பிசைந்த மாவாயிருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவைப் புறம்பே கழித்துப்போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காகப் பலியிடப்பட்டிருக்கிறாரே. ஆதலால் பழைய புளித்தமாவோடே அல்ல, துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்தமாவோடும் அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடே பண்டிகை ஆசரிக்கக்கடவோம். விபசாரக்காரரோடே கலந்திருக்கக்கூடாதென்று நிருபத்தில் உங்களுக்கு எழுதினேன். ஆனாலும் இவ்வுலகத்திலுள்ள விபசாரக்காரர், பொருளாசைக்காரர், கொலைகாரர், விக்கிரகாராதனைக்காரர் இவர்களோடு எவ்வளவும் கலந்திருக்கக்கூடாதென்று நான் எழுதவில்லை. அப்படியானால் நீங்கள் உலகத்தைவிட்டு நீங்கிப்போக வேண்டியதாயிருக்குமே. நான் உங்களுக்கு எழுதினதென்னவென்றால், சகோதரனென்னப்பட்ட ஒருவன் விபசாரக்காரனாவது பொருளாசைக்காரனாவது விக்கிரகாராதனைக்காரனாவது உதாசீனனாவது வெறியனாவது கொள்ளைக்காரனாவது இருந்தால் அவனோடே கலந்திருக்கக்கூடாது. அப்படிப்பட்டவனுடனேகூடப் புசிக்கவும் கூடாது. புறம்பே இருக்கிறவர்களைக்குறித்துத் தீர்ப்புச்செய்கிறது என் காரியமா? உள்ளே இருக்கிறவர்களைக்குறித்து அல்லவோ நீங்கள் தீர்ப்புச்செய்கிறீர்கள்? புறம்பே இருக்கிறவர்களைக்குறித்து தேவனே தீர்ப்புச்செய்வார். ஆகையால் அந்தப் பொல்லாதவனை உங்களைவிட்டுத் தள்ளிப்போடுங்கள்.
ஜெபம். கிருபையாய் நேசிக்கிறத நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான வேலைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஒன்று கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரத்தை தியானிக்க கொடுத்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரும் கையிட்டு செய்கிற வேலைகள், போகிற வருகிற பிரயாணங்கள் யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய பிரயாணத்திலும் கர்த்தருடைய கரம் கூட இருந்து பாதுகாத்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீ நீதியின் தேவன், எங்களை உம்முடைய வல்லமையுள்ள கரத்தால் நீர் தாங்கி வழி நடத்தும் ஆண்டவரே. எங்கள் குறைகள், குற்றங்கள், மீறுதல்கள், பாவங்கள் யாவையும் கர்த்தர் மன்னித்து ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அநேக தடுமாற்றங்கள், போராட்டங்கள், முன்னோருடைய சாபக்கட்டுகள், பொல்லாத ஆவியின் கிரியைகளுக்கு நீர் எங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். அநேக மன அழுத்தங்கள், பாரங்கள், கவலைகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கடன் பாரத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறோம். கடன் பார கட்டுகளிலிருந்து கர்த்தரே விடுதலை தாரும் ஆண்டவரே. அப்பா, தற்கொலை எண்ணங்களுக்கு நேராய் போகிற பிள்ளைகளை கர்த்தரே விடுதலையாக்கும் ஆண்டவரே. ஒரு ஆத்துமாய்களும் வெறுமையாய் போதும் முடிய சித்தமல்ல கர்த்தாவே. கோணலானவைகளை செவ்வையாக்குகிற கர்த்தர். அநேக தடுமாற்றங்கள், பாடுகள், இயேசுவே இந்த தடுமாற்றங்கள் யாவும் விலகும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஜெபிக்க விடாதபடிக்கு அநேக தடைகள், போராட்டங்கள் ஆண்டவரே. அப்பா, உம்மை அறிகிற அறிவிலே நாங்கள் இன்னும் வளர கர்த்தாவே நீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும். குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையால் நிறைவாக்கப்படட்டும் ஆண்டவரே. நீர் அற்புதத்தின் தேவன், ஒவ்வொருவரையும் ஆச்சரியமாய் வழிநடத்தும். முன்னோருடைய சாபக்கட்டுகளுக்கு நீர் விலக்கி பாதுகாத்து கொள்ளும். அற்புதத்தின் தேவன் ஒவ்வொருவரையும் ஆச்சரியமாய் வழிநடத்தும் ஆண்டவரே. நீரே ஜெயம் கொடுக்கிற கர்த்தர் ஆண்டவரே. அப்பா, நீர் அற்புதத்தின் தேவன், வழி நடத்துகிற கர்த்தர் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய பிரயாணத்திலும் நீர் கூட இருந்து பாதுகாத்து கொள்ளும் ஆண்டவரே. அநேக பாடுகளுக்கு நேராய் போகிற பிள்ளைகளை கர்த்தாவே நீர் விடுதலையாக்கும். அநேக இக்கட்டுகளுக்கு நீர் ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கி சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வழி நடத்தும் ஆண்டவரே. நீர் அற்புதத்தின் தேவன், எங்களை பாதுகாப்பின் கரத்தினாலே தாங்கி வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும், ஆளுகை செய்யும், அற்புதங்களை காணும்படி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன்.